Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். ஓ நம சிவாய. நம்ம பார்த்துட்டு வர்றது புராணங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் லிங்க puranam பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா குருவை இழந்த தேவர்கள், குருவில்லா வித்தை பாழ் என்பது ஒரு பழமொழி இல்லையா? தேவர்களுக்கு குரு வியாழ பகவான் பிரகஸ்பதி ஆவார். ஒரு சமயம் தேவகுரு பிரகஸ்பதி இந்திரனை காண்றதுக்கு வராரு. ஆனால் இந்திரனிடம் அவர் பேசிக்கொண்டிருந்ததால் இந்திரன் அவரை வரவேற்று மரியாதை செய்யவில்லை. உடனே அவர் கோபம் கொண்டு மறைந்து விடுகிறார் வியாழ பகவான். இச்செய்தி அறிந்த அசுரர்கள் தேவர்களை தாக்கிட இந்திரன் பிரம்மனை சரணடைகிறான். உதவி செய்ய பிரம்மன் குரு சென்ற காரணத்தை கூறி உடனடியாக ஒரு குருவை தேவர்களுக்கு முதலில் பெற வேண்டும் என்றார். பிரம்மனின் ஆலோசனைப்படி இந்திரன் சகல கலைகளை கற்றறிந்த துவஷ்டாவின் குமரர் விஸ்வரூபனை வேண்டிட அவன் தேவர்களுக்கு குருவானாம். தேவர்களுக்கும் குருவான விஸ்வரூபனுக்கு அசுரர் மீது எப்பவும் அன்பு இருக்கும். அவன் ஒரு யாகத்தை தொடங்கி தேவர்களுக்கு சமமாக அசுரர்களுக்கும் அவிர்வாகத்தை ஒதுக்கினான். அதை எதிர்த்தான் இந்திரன். ஆனால் விஸ்வரூபன் தன்னை கட்டுப்படுத்த முடியாது என்று சொல்லிவிடான், குருஸ்தானத்தில் இருக்கிறதாலே. இதனால் கடும் கோபம் கொண்ட இந்திரன் விஸ்வரூபனுடைய 3 தலைகளையும் துண்டித்து ஓமகுண்டத்தில் தள்ளினான். இதனால் விஸ்வரூபனின் தந்தை துவஷ்டா இந்திரனை பழிவாங்க ஒரு புருஷனை தோற்றுவிக்க அபிச்சார ஹோமம் செய்தான். அதிலிருந்து தோன்றிய விருத்தாசுரன் இந்திரனை அழிக்க எண்ணி அவன் மீது போர் தொடுக்க இருவருக்கும் கடுமையான போர் நடக்கிறது. போரில் தோற்று ஓடிய இந்திரன் பிரம்மன் முறையிட அவர் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று கைவிரித்து விட்டார். எனினும் ததிசி முனிவரின் முதுகெலும்பை எடுத்து ஆயுதமாக்கி வஜ்ர மந்திரத்தால் உருவேற்றி அதை கொண்டு விருத்ராசுரனை சம்ஹாரிப்பாக அப்படின்னு ஆலோசனை சொல்றாரு. இந்திரன் பூலோகம் செய்து ததிசி முனிவர் பாதங்களில் பணிந்து வேடிட அவரும் மகிழ்ந்து தன் உயிரை யோகாக்னியில் தியாகம் செய்திட அவர் முதுகெலும்பை எடுத்து ஆயுதமாக்கி அதனை பூஜித்து இறைவனை தியானித்து விருத்ராசுரனுடன் போர் செய்து அவனை கொன்றான். அசுரபயம் நீங்கிய இந்திரன் இறைவன் திருவருளை போற்றி கொண்டாடினான். பிரகஸ்பதி இருக்கும் இடமடைந்து அவரை வணங்கி தன் அபச்சாரத்தை மன்னித்து முன்போல குருவாக இருந்து அருள் புரிய வேண்டினான். பிரகஸ்பதியும் கோபம் தணிந்து மறுபடியும் தேவர்களோட குருவானார். சூரியன் வஜ்ர மந்திரத்தை ஜபித்து தினமும் தன் பாதையில் குறுக்கிடும் அரக்கர்களை ஒழித்து பொன்னொழி வீசுகிறான். வஜ்ர மந்திரத்தை பக்தியோடு ஜபிப்பவர்கள் பகையாவும் ஒழிந்து மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். ஓம் நம சிவாய.